நீ படைத்த அனைத்து படைப்புகளும் உன்னிடம் துவா கேட்கக்கூடிய இந்த நேரத்தில் நாங்களும் கேட்கிறோம் யா அல்லாஹ், நாங்களும் சபிக்கிறோம் யா அல்லாஹ், நாங்களும் கலங்குகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய கலக்கத்தை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தின் ஊசலாட்டங்களை தெரிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் கபூல் செய்து விடு யா அல்லாஹ், எங்கள் துவாக்களை கபூல் செய்து விடு யா அல்லாஹ், எங்கள் துவாக்களை நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த ஜும்மாவுடைய நாளில் படைத்தாயா அல்லாஹ், அவர்களுடைய பிள்ளைகளான எங்களை இந்த ஜும்மாவை பெருநாளாக தந்திருக்கிறாயா அல்லாஹ். அதுவும் ரமலானுடைய முதல் ஜும்மாவில் இருக்கிறோம் யா அல்லாஹ். பள்ளியை நோக்கி சார சாரையாக ஆண்கள் செல்வதை மலக்குமார்கள் கணக்கெடுக்கக்கூடிய இந்த புனித நேரத்தில் பலகீனமான பெண்கள் நாங்கள் ஒன்று கூடி மஜ்லிஸில் அமர்ந்து உன்னிடம் கைகளை ஏந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் அரிசின் வாசலில் நிற்கிறோம் யா அல்லாஹ். நீ கதவை திறந்து எங்களுக்கு தரவிட்டால் நாங்கள் யாரிடம் கேட்க முடியும் யா அல்லாஹ்? உன்னுடைய கோடான கோட படைப்புகள் உன்னிடம் இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுக்கு நீ மட்டுமே தானே யா அல்லாஹ், உன்னை தவிர யாருமே இல்லையே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ரப்பிடம் கதறி கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நாளில் எங்களுடைய வாழ்நாளை சிறப்பாக்கி விடு யா அல்லாஹ். அமல் நிறைந்த நாட்களாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். ஆஃபியத்து நிறைந்த நாட்களாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஆயுளை நீ தருவதென்றால் அமலும் ஆஃபியத்தும் இருந்து தந்து உதவு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை முதுமையில் அகப்பட வைத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையில் பாரமாக்கி விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய ஆயுளை ரப்பே ரஹ்மானே பிறருக்கு பிரயோஜனப்படக்கூடிய ஆயுளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். நாங்கள் மண்ணில் வாழ்ந்தாலும் மண்ணுக்குள் நாங்கள் மறைந்தாலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய நல்ல அமல்கள் வெளிப்பட வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள இந்த ஜும்மா நாளில் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் சந்ததிகளையும் இதே மாகுலில் வாழச் செய்ய அல்லாஹ், ஈமான்தாரிகளாக வாழச் செய்ய அல்லாஹ், இறை நேசர்களை நேசிப்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஓடும் நதியை கூட இந்த ஜும்மா நேரத்தில் ரப்பே ரஹ்மானே குதித்து ஓடுமாமே. கடல் அலைகள் கூட இந்த ஜும்மா நேரத்தில் உன்னிடம் அலைகளை கொண்டு நன்றி செலுத்துமாமே. பலகீனமான நாங்களும் ரப்பே ரஹ்மானே இந்த ஜும்மா நேரத்தை பயன்படுத்தியிருக்க உதவி செஞ்ச ரப்பே, உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்று உணர்கிறோம். நாங்கள் ரசூலுடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ். எங்களுக்கு ரப்பே ரஹ்மானே கணவரை கொண்டும் பிள்ளைகளை கொண்டும் உற்றார் உறவினர்களை கொண்டும் உடன் பிறந்தார்களை கொண்டும் சூழ்ந்திருக்க மக்களை கொண்டும் ரப்பே ரஹ்மானே மலக்குகளை கொண்டும் அனைத்துக்கு மேலாக எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையான வாழ்க்கையை கொண்டும் உன்னுடைய நேரடி பார்வையை கொண்டும் எங்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். நீ குர்ஆனில் வாக்களித்திருக்கிறாய் யா அல்லாஹ், தாங்க முடியாத சுமையை உங்கள் மீது சுமத்த மாட்டேன் என்று வாக்களித்திருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் பலமுறை எங்களுக்கு தாங்க முடியவில்லையே என்று கூறுகிறோம் யா அல்லாஹ். துனியாவுடைய சுமையை எங்கள் மேல் சுமத்தி விடாதே யா அல்லாஹ். மறுமையுடைய கேள்வி பதிலை எங்கள் மேல் சுமத்தி விடாதே யா அல்லாஹ். கபரின் நெருக்கத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரப்பே, எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் வாங்கோசை கேட்க போற நேரத்தில் எங்கள் துஆக்களை நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ்.